வேலும் மயிலும் சேவலும் துணை. வட ஆற்காடு மாவட்டத்தில் திருவல்லத்திற்கு வடக்கே அமைந்துள்ள வள்ளிப்பிராட்டியார் அவதரித்த தலமான வள்ளிமலை திருப்புகழ் வள்ளிமலை காட்சிகளுடன். அரவின்கண் முன் துயின்று அருள் கொண்டல் அண்டர் கண்டு அமர் அஞ்ச மண்டி வந்திடு சூரன் அகலம் பிளந்து அணைந்து அகிலம் பரந்து இறங்கிட அன்று உடன்று கொன்றிடும் வேலா. அரவின்கண் முன் துயின்று அருள் கொண்டல் ஆதிசேஷனாகிய பாம்பின் மேல் துயில் கொண்டு அருள்பாலிக்கும் மேக நிறத்தனனாகிய திருமாலும் அண்டர் கண்டு அமர் அஞ்ச தேவர்களும் பார்த்து பயந்து அஞ்சும்படி மண்டி வந்திடு சூரன் அகலம் பிளந்து நெருங்கி வந்த சூரனுடைய அகன்ற மார்பை பிளந்து அணைந்து அகிலம் பரந்து இறங்கிட உலகில் எல்லா இடங்களிலும் அவன் விழும் ஒலி பரந்து ஒலிக்குமாறு அன்று உடன்று கொன்றிடும் வேலா. அன்று வீரத்துடன் போர் புரிந்து சூரனைக் கொன்ற வேலவனே, மறை வெங்கயம் பொருந்திட வண்டினம் குவிந்து இசை ஒன்ற மந்தி சந்துடன் ஆடும் வரையின் கண் வந்து வன்குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. மறை வெங்கயம் பொருந்திட வண்டு இனம் குவிந்து இசை ஒன்ற தாமரை மலர்கள் அழகிய குளங்களில் மலர்ந்து விளங்கிட வண்டின் கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து இசை ஒலிக்க மந்தி சந்துடன் ஆடும் வரையின் கண் வந்து வன்குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. குரங்குகள் சந்தன மரங்களில் விளையாடும் வள்ளிமலைக்கு வந்து வளப்பமுள்ள குரப்பெண்ணாம் வள்ளி பிராட்டியை ஆட்கொண்ட பெருமாளே என்று போற்றும் வள்ளிமலை திருப்புகழ். சிரமங்க மங்கைகண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலமென்பு தின்பொருந்திடுமாயம். சிரமங்க மங்கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலமென்பு தின்பொருந்திடுமாயம். சில துன்பம் இன்பம் ஒன்றிர வந்து பின்பு செந்தழலின்கண் வெந்து சிந்திட ஆவி. சில துன்பம் இன்பம் ஒன்றிர வந்து பின்பு செந்தழலின்கண் வெந்து சிந்திட ஆவி. விரைவின் கணந்தகன் பொற வந்ததென்று வெந்துயர் கொண்டலைந்து லைந்தழியாமுன் அழியாமுன். விரைவின் கணந்தகன் போற வந்ததென்று வெந்துயர் கொண்டலைந்திழைந்தழியாமுன் வினையொன்று மின்றி நன்றியலொன்று நின்பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. வினையொன்று மின்றி நன்றியலொன்று நின்பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. அரவின்கண் முந்துயின்று அருள் கொண்ட லண்டர் கண்ட அமரஞ்ச மண்டி வந்திடு சூரன். அரவின்கண் முந்துயின்று அருள் கொண்ட லண்டர் கண்ட அமரஞ்ச மண்டி வந்திடு சூரன் அகலம் பிளந்தனைந்த இளம்பரந்திரங்கிட அன்றடன்று கொண்டிடும் வேலா. அகலம் பிளந்தனைந்த இளம்பரந்திரங்கிட அன்றுடன்று கொண்டிடும் வேலா. மறைவெங்கயம் பொருந்திட வண்டி நங்குவின் திசையொன்ற மந்தி சந்துடனாடும் உடனாடும்.
மறைவெங்கயம் பொருந்திட வண்டி நங்குவின் திசையொன்ற மந்திசந்துடனாடும் வரையின்கண் வந்துவன் கூரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வரையின்கண் வந்துவன் கூரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வர நின்று கும்பிடும் பெருமாளே. சிரமங்க மங்கைகண் செவிவஞ்ச நெஞ்சுசெஞ் சலமென்பு தின்பொருந்திடுமாயம் சில துன்பம் இன்பம் ஒன்றிற வந்து பின்புசெந் தழலின்கண் வெந்து சிந்திட ஆவி விரைவின் கணந்தகன் பொற வந்ததென்று வெந்துயர் கொண்டலைந்து லைந்தழியாமுன் வினையொன்று மின்றி நன்றியலொன்றி நின்பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. அரவின்கண் முன்துயின்றருள் கொண்ட லண்டர் கண்ட அமரஞ்ச மண்டி வந்திடு சூரன் அகலம்பிளந்தனைந்த இளம்பரந்திடங்கிட அன்றுடன்று கொன்றிடும் வேலா மறைவெங்கயம் பொருந்திட வண்டி நங்குவின் திசையொன்ற மந்தி சந்துடனாடும் வரையின்கண் வந்து வன்கூரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வரையின்கண் வந்து வன்கூரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வர நின்று கும்பிடும் பெருமாளே. பெருமாளே.